மேக் இன் இந்தியா திட்டத்தை உயர்த்தி பிடிக்கும் மோடி தன் சொந்த மாநிலமான குஜராத்தில் 3000 கோடி ரூபாய் செலவில் பட்டேலுக்கு அமைத்த சிலை இந்தியாவில் உருவாக்கப்பட்டது அல்ல, அது மேட் இன் சைனா. தொழில் உற்பத்தி வளர்ச்சி குறியீடு முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இரட்டை இலக்கத்தில் இருந்தது. மோடியின் இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் அது ஒற்றை இலக்கத்துக்கு குறைந்து விட்டது. 2014ஆம் ஆண்டு மோடி பதவியேற்கும் போது இந்தியாவின் வாரா கடன் 2.73 லட்சம் கோடி. இப்போது இது 3 மடங்குக்கும் மேலாக அதிகரித்து வாரா கடனின் மதிப்பு 8.4 லட்சம் கோடியாக உயர்ந்துவிட்டது. நாடு முழுவதும் 100 ஸ்மார்ட் சிட்டிகளை உருவாக்குவோம் என்றார் மோடி. 46,366 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட இந்த திட்டத்தில் இதுவரை ஒரு நகரம் கூட உருவாக்கப்படவில்லை. மோடி பிரதமரான முதல் 4 ஆண்டுகளில் பயணம் செய்த வெளிநாடுகளின் எண்ணிக்கை 84. இதற்கான பயண செலவு மட்டும் சுமார் 2000 கோடி ரூபாய். GST அமல்படுத்தப்பட்ட பின்பு தமிழகத்தில் மட்டும் சுமார் 50,000 சிறு குறு தொழிற்சாலைகள் நிரந்தரமாக மூடப்பட்டுள்ளன. இதன் மூலம் வேலை இழந்தோர் எண்ணிக்கை 5 லட்சத்துக்கும் அதிகம்.